ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஏன் இப்படி கலங்கி போய் இருக்கிறாய்? எதுவும் முடிந்துவிடவில்லை, குழம்பாமல் தைரியமாக இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? பிறகு ஏன் உனக்கு இந்த மனக்கலக்கம்? அத்தனையும் உன் தந்தை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்படியெல்லாம் உன்னை நடுத்தெருவில் நான் நிற்க விட்டு விட மாட்டேன். என் செல்லமே, உன் தந்தையாக நான் இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான உன்னை எப்படி பாதுகாப்பாமல் இருப்பேன்? உன் விருப்பம் என் விருப்பமாகும். என் பிள்ளையே, அதற்கிடையில் அந்த விருப்பம் நியாயமானதா என்பதை உன் தந்தை நான் பரிசீலனை செய்ய வேண்டும் அல்லவா? பரிசீலனை செய்தால்தான் என் பிள்ளை சந்தோஷமாக இருக்க முடியும். அதை அலசி ஆராய்ந்து என் செல்ல பிள்ளையிடம் என் செல்ல பிள்ளைக்கான உறவைத்தான் நிச்சயம் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னை விரும்பும் ஒரு உயிரான உறவு வேண்டுமென்று நீ என்னிடம் வேண்டி தவிக்கிறாய். கலக்கம் வேண்டாம், குழப்பம் வேண்டாம். யார் யார் நம்மை என்ன சொல்வார்களோ என்று ஊருக்காக நீ ஏன் பயப்படுகிறாய்? என்னையே நம்பியிருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையை மிக மிகச் சிறப்பாக அற்புதமாக நான் மாற்றிக் கொடுப்பேன். உன்னை இப்போது இழிவாக பேசும் ஊரார் மத்தியில் அவர்கள் போற்றும் வகையில் நான் உன்னை வாழ வைப்பேன். ஊரே கண்படும் வகையில் என் செல்ல பிள்ளையான நீ மன நிறைவோடு வாழ்வாய். என் பிள்ளையே, உனக்கு ஏற்ற துணையை எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு கொடுக்காத ஒரு துணையை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்வு நீ விரும்பியபடி இருக்கும். நீ நினைத்தபடி நிச்சயம் உன் துணையோடு சேர்ந்து வாழ்வாய். அற்பர்கள் பேசும் வார்த்தையை உன் இருதயத்தில் சேகரித்து வைக்காதே, அதை எளிதாக விட்டுவிடு. அவர்கள் பேசினால் பேசிவிட்டு போகட்டும் என்று விட்டுவிட்டு நீ அதை கடந்து வந்துவிடு. அவர்களின் ஒவ்வொரு பேச்சுக்கும் நீ சென்று உன்னை நிரூபிக்க நினைத்தால் காயப்படுவது நீ மட்டுமே. பேசுபவர்கள் பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களுக்கு எந்த விளக்கமும் கொடுக்க நீ முயற்சி செய்யாதே. உன்னை நீ மாற்று, உனக்குள் என்னை புகுத்து, என் மீது நம்பிக்கை வை. நம் சாய்தேவா, நம் அப்பா அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையை உனக்குள் வளர்த்துக்கொள். நான் இருக்கிறேன் அல்லவா, நிச்சயமாக உன்னை பார்த்து கொள்வேன். எந்த சூழ்நிலையிலும் உன் தந்தையாகிய நான் என் அன்பு பிள்ளையான உன்னை கைவிட மாட்டேன். உன்னை சுற்றியிருப்பவர்கள் உன்னை நகைத்து பேசினாலும் உன்னை அவமானப்படுத்தினாலும் அப்பா நீயே பார்த்துக்கொள் என்று என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. அவர்களின் பேச்சுக்கு பதில் சொல்லினால் அவமானப்படுவது நீயாகத்தான் இருப்பாய். என் அன்பு பிள்ளையே, அது உனக்கு தேவையில்லாத ஒன்று. உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்கள் வியக்கும்படி நிச்சயமாக இந்த சத்திய தேவன் வாக்கு கொடுக்கிறேன். நீ மிக மிக மன நிம்மதியோடு மகிழ்ச்சியாக வளமான வாழ்வை வாழ்வாய். உன்னை அவதூறாக பேசியவர்களுக்கு எப்படி, எந்த சூழ்நிலையில் என்ன பதில் சொல்ல வேண்டும் என்று உன் சாயப்பாவாகிய எனக்கு தெரியும். நீ உன் மனதில் எந்த குழப்பமும் இல்லாமல் நிதானமாக நிம்மதியாக இரு. என் செல்ல பிள்ளையோடு என்றும் என் அன்பு குழந்தைக்கு நான் துணையாக இருந்து என் பிள்ளையின் வாழ்க்கையை நன்றாக வழிநடத்தி செல்வேன். என் குழந்தையே, உன் வாழ்வு வளமாகும் நேரம் கை கோடி வந்துவிட்டது. இனிமேல் எல்லா வளமும் நலமும் பெற்று நீ சீரும் சிறப்புமாக வாழ்வாய். நீ விரும்பியபடியே உன் திருமணம் நீ விரும்பியவரோடு நடைபெறும். நீ எப்படியெல்லாம் உன் உயிரான உறவு இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதே குணநலம் கொண்ட ஒரு துணை உனக்காக உன்னை தேடி உன்னை விரும்பி நீயும் அவரை விரும்பி உங்கள் திருமணம் மிக மிக மகிழ்ச்சியாக நடக்கும். நான் சொல்லுவது அத்தனையும் உண்மை. உனக்காக கூறப்பட்ட வாக்கு இது. மறுக்காமல் அத்தனையும் புரிந்து நடந்து கொள். உன் வாழ்வு சிறப்பாக இருக்கும். என் செல்லப்பிள்ளை மனநிறைவோடு மன மகிழ்ச்சியோடு நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாய். என்றும் உனக்கு நான் துணையாக இருக்கிறேன். நம்பிக்கை இழக்காமல் தைரியமாக இரு. என் அன்பு பிள்ளையின் வாழ்க்கை நலமாக இருக்கும். என்றும் நான் இருக்கிறேன் உனக்காக. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.